தற்போது நம்மோடு தொலைபேசி வாயிலாக பொருளாதார ஆலோசகர் திரு சுப்பிரமணியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இப்போ ராஜாங்க ரீதியிலான இந்தியா என்னெல்லாம் செஞ்சுது அப்படின்னு சொல்லி மூத்த பத்திரிகையாளர் பேசுனாங்க, நீங்கள் கேட்டிருப்பீங்க. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பொருளாதார ரீதியாக இந்தியாவில் இதுக்கு இதில் என்னெல்லாம் லாபம், இந்த விவகாரம் மூலமாக இந்தியா செய்திருப்பது என்ன அப்படின்னு பார்க்குறீங்க?
அதாவது கவியரசன், கண்டிப்பா வந்து இந்த ஒரு மீட்டிங் வந்து ஒரு திருப்புமுனை மீட்டிங்கா மாறி இருக்குன்றதுதான் பாக்குறோம். அதுதான் வந்து வலைதளத்துல வர செய்திகள் எல்லாம் சொல்லுது. அந்த SCO என்ற டெபினேஷனே அவர் மாத்திட்டார். ஷாங்காய் கார்பரேஷன் அந்த இதை வந்து டெபினேஷன் வந்து ஆர்கனைசேஷன் டெபினேஷனை செக்யூரிட்டி, கனெக்டிவிட்டி அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி புது டெபினேஷன். அதாவது மோடி ஐயாவோட ஒரு பெரிய இதுன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு புது பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சிந்தனையில வந்து இந்த மீட்டிங்கை வந்து அணுகியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நா இந்த மாநாட்டில் உள்ள அனைத்து நாடுகளுக்கும் எது தேவை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி, கிராஸ் பார்டர் டெரரிசம். அவ ஒவ்வொரு நாட்டுல ஒவ்வொரு அடுத்த உள்ள ஒரு அண்டை நாடுகள் மூலமாக பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து நம்ம முற்றுப்புள்ளி வைக்கணும். அது வந்து டியான்ஜின் ரெசல்யூஷன்ஸ்ல ஒன்னா கொண்டு வந்திருக்காங்க. கனெக்டிவிட்டி அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் உள்ள அந்த விமான போக்குவரத்து இன்னும் வந்து விரிவுபடுத்தப்பட வேண்டும். ஏன் விரிவுபடுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பதான் வந்து உங்களுக்கு வந்து ஆஹ் அங்கிருந்து பொருட்கள் வந்து தாராளமாக இங்கே வந்து இறக்குமதி செய்வதும், இங்கே நாம் ஏற்றுமதி செய்வதும், cultural and political and administrative transactions வந்து கிராஸ் பார்டர்ல வந்து, அதாவது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் உள்ள, இந்தியாவுக்கும் சைனாக்கும் உள்ள அனைத்து இதுலயும் வந்து நடக்கிற இது ஃப்ரீயா அப்படின்றாங்க. அவங்க ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கணும் அப்படின்றாரு அவரு. அதுக்காக கனெக்டிவிட்டி வந்து நம்ம இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும். ஆப்பர்ச்சுனிட்டி அவர் என்ன சொல்றாருன்னா, பிரிக்ஸ் நாடுகள் ஆர் SCO நாடுகள் கூட்டமைப்புன்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பொருளாதாரத்துல. அப்போ ஒரு நாட்டுக்கு தேவையான ஒரு பொருட்களை வந்து இன்னொரு நாடு வச்சிருக்காங்க அப்படின்னா அங்க வந்து அபரிதமாக இருக்கிறது, செல்ஃப் சஸ்டெயின்மெண்ட் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா இன்னொரு நாடுகள் அவங்களுக்கு ஏற்றுமதி பண்ணலாம். அப்படி வரும்போது நீங்க வந்து உங்களுக்குள்ளே ஒரு ஒத்துழைப்பு ஏற்பட்டா நம்ம வந்து அண்டை நாடுகளை ஆர் இங்க மிக முக்கியமாக என்ன சொல்றேன்னா, தேர்ட் பார்ட்டி கரன்சி வந்து நம்ம வந்து நாடி செல்ல வேண்டாம், நமக்குள்ள உள்ள கரன்சி மூலமாக நம்ம ட்ரேட் சொல்லி பண்ணிக்கொள்ளலாம். பிரிக்ஸ்ல தான் சொல்றாரு. ஸோ பிரிக்ஸோட அடுத்த ஒரு எக்ஸ்டெண்டட் அமைப்பா தான் நான் இந்த வந்து இந்த SCO பாக்குறேன். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் வந்து we have to be independent, so Atmanirbhar பாரத்னு கொண்டு வந்தார் இல்லைங்களா? அது மாதிரி இவர் வந்து ஆத்ம நிர்பர் ரீஜன் அப்படின்ற மாதிரி கான்செப்ட்ல கொண்டு வந்தார். இந்த ரீஜன்ல உள்ள நாடுகள் அனைத்தும் நம்ம எப்படி நம்ம செல்ஃப் சஸ்டெயினா இருக்க முடியும், பொருளாதாரத்துல எப்படி மேல வர முடியும். ஸோ அது வந்து இப்ப என்ன சொல்றாருன்னா, இப்ப ஏற்கனவே இந்த அதுவும் வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூர் அந்த பகல்காம் அட்டாக்குக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது வந்து உண்மையிலேயே ஒரு வார். ஆனா இப்ப பொருளாதார போர் வந்து நமக்கு வந்து பேர் குறிப்பிடல, அமெரிக்கான் பேரை குறிப்பிடல. ஆனா பொருளாதார போர் இங்க வந்து மோ சூழ்ந்திருக்கிறது. அதுல நம்ம எப்படி வெளியில வரணும் அப்படின்றதுக்கு உண்டான ஸ்ட்ராட்டஜியை வந்து அனைத்து நாடுகளும் நமக்குள்ள உருவாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு இதுல கொண்டு போற, தொலைநோக்கு பார்வையில கொண்டு போற.
சேகர் ஐயர் சார் பேசும்போது நான் கேட்டுருந்தது, அது சொல்றாரு கரெக்டா. அந்த பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அமெரிக்கா தூதரகத்திலேருந்து அந்த ட்வீட் மெசேஜ் எக்ஸ் தளத்துல வந்து மெசேஜ் பாருங்க. ஸோ நாங்க இந்தியாவோட நாங்க வந்து பல நாடுகளா பல நாட்களாக வந்து பொருளாதார தொடர்பு வச்சிருக்கோம் அப்படின்னா, இன்னைக்கு அந்த தொடர்பு துண்டிக்கப்பட்டால் என்ன ஆகும் அப்படின்றது அமெரிக்கா பொருளாதாரம், அமெரிக்கா உள்ள அதிபர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம தான் நிறைய வந்து ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸ் மேல வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பொருட்கள் எல்லாம் நாளைக்கு தடைபட்டு போடுது அந்த டாரிஃப்னால அப்படின்னா அங்க ஆல்டர்னேட் மார்க்கெட் எங்கேருந்து வாங்க போறாங்க, அதனால இன்ஃபிளேஷன் ஜாஸ்தியாக போகுது. ஆல்டர்னேட்டிவ்லி சைனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம சைனாவை நம்ம நிறைய டிபெண்ட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நூறு பில்லியன் டாலர் ட்ரேட் டெபிசிட் நம்ம சைனாவோட இருக்கு நமக்கு. அது குறிப்பா பாத்தீங்கன்னா மெயினா அந்த செமி கண்டக்டர் அங்கேருந்து வாங்குறதுனாலையும் சோலார் எனர்ஜிக்கு வந்து ரெனியூபிள்ஸ் இந்த சோலார் பேனல்ஸ் வாங்குறதுனாலையும் நமக்கு வந்து ஹைலி டிபெண்ட் ஆன் சைனா. நம்ம அதற்கு தான் இப்போ வந்து மாற்று இதாக வந்து இங்க வந்து மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமாக, ஆத்ம நிர்பர் பாரத்தின் மூலமாக ஆல்டர்னேட் என்னைக்குமே வந்து எந்த ஒரு நாடையும் நம்ம சார்ந்து இருக்க கூடாது. அதுல வந்து இந்த அரசாங்கம், மோடி அரசாங்கம் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. ஸோ அதன் மூலமாக வந்து மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமாக ப்ரொடக்ஷன் இன்சென்டிவ்ஸ் ஊக்கப்படுத்தி எப்படி நம்ம வந்து இந்திய பொருளாதாரத்தை, சுயசார்பு பொருளாதாரத்தை, சுதேசி பொருளாதாரத்தை எப்படி வளர்த்தெடுப்பது, அதற்கு என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணணும், but not at the cost of other country. அடுத்த நாடுகளை அழித்து அடுத்த நாடுகள் மேல் போர் தொடுத்து நம்ம என்னைக்குமே வளர்ந்ததாக வரலாறு இல்லை, நம்ம அப்படி செய்யவும் மாட்டோம். அதான் பிரகடனப்படுத்துற நேரா அந்த மீட்டிங்ல உட்கார்ந்தா கூட வந்து இத மாதிரி வந்து எங்களுக்கு ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்தது, அதுக்கு நான் கண்டனம் தெரிவிக்கிறேன் அப்படின்றாங்க. யாரு பக்கத்துல அவரு பாகிஸ்தான் பிரதமர் வச்சுட்டே சொல்றாரு அவரு. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம நேர்மையா இருக்கும்போது நம்ம நம்ம நாட்டுக்கு என்ன தேவை, நம்ம மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத வந்து நம்ம உணர்ந்து இருக்கிறோம். அதற்கு எந்த சந்தையிலிருந்து வேணாலும் லெஜிட்டிமேட்டாக நம்ம வந்து மற்ற நாடுகளை போல வந்து அணு ஆயுதங்களை வந்து இல்லீகலா வாங்குறதோ இல்ல பதுக்கி வைக்கிறதோ எல்லாம் கிடையாது. நம்ம நாட்டு மக்கள் மக்களுக்கு அன்றாட தேவை என்னென்ன தேவைப்படுகிறதோ அதை வந்து எங்க இருந்து வேண்டுமானாலும், இந்த உலகத்தின் எந்த மூலை முடுக்கிலிருந்து வேண்டுமானாலும் வாங்குவதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது. அது நாட்டு மக்களுக்கு கொடுக்க வேண்டியது எங்களோட கடமை அப்படின்னு சொல்றாரு. அதனால நீங்க வந்து இந்த SCO மெம்பர்ஸையும் இல்ல பிரிக்ஸ் நாடுகளையும் வந்து தவிர்த்து விட்டு இனிமே இந்த உலக பொருளாதாரம் இயங்குமானா இயங்காது. ஆக்சுவலா வந்து ஓப்பன் இன்விடேஷன் கொடுத்துட்டாரு. இப்போ பிரிக்ஸ் சமிட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து இந்தியாவில நடக்க போறது, அதுக்கு வந்து ஷி ஜின்பிங்க வந்து நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் இன்விடேஷன் கொடுத்துட்டாரு. ஸோ இன்னைக்கு தேதியில பாத்தீங்கன்னா இந்த ரஷ்யா, சைனா அண்ட் இந்தியா, இந்த மூ ஆர்ஐசின்னு சொல்றாங்க இல்லைங்களா, ரஷ்யா, india china, இந்த மூன்று நாடுகளும் மிகப்பெரிய ஒரு உலகத்துல வந்து இருக்கிற நாடுகளுக்கு வந்து ஒரு பொருளாதார ஒரு மேம்படுத்துவதற்கான ஒரு கூட்டமைப்பா நான் பாக்குறேன். ஸோ இந்த நாடுகள் வந்து நாட்டின் உலக மக்கள்.
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சுப்பிரமணியன் சார்.